நம்மளுடைய மாவட்ட பொதுச் செயலாளர்கள், நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள், வெள்ளகோவில் நகர தலைவர், வெள்ளகோவில் நகர பார்வையாளர், வெள்ளகோவில் வடக்கு ஒன்றிய தலைவர்கள், தெற்கு ஒன்றிய தலைவர், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாவட்ட தலைவர் அண்ணன் ருத்ரகுமார் அவர்கள், உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாளுக்கு நம்ம இங்க சேர்ந்திருக்கிறோங்க. காரணம் என்ன அப்படின்னா, கட்சியை தாண்டி நிறைய இளைஞர்கள், நிறைய மக்கள் வந்து இந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி. காரணம் என்னன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 70வது பிறந்த நாள் அன்னைக்கு. இந்த 70வது அகவை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஒரு மனிதன் வந்து அவன் பண்ண சாதனைகள் எல்லாமே 70வது பிறந்த நாள் உட்கார்ந்து நம்ம பார்க்கலாம், என்ன பண்ணியிருக்காங்க நம்ம நாட்டுக்காக பார்க்கக்கூடிய நாள் இது. பட் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் ஓயவில்லை, இப்பதான் துவக்கத்தை ஆரம்பிச்சிருக்கார். இன்னும் ஒரு 10-15 வருஷம் அவருடைய அர்ப்பணிப்பு நம்ம நாட்டுக்கு நிச்சயமாக இருக்கும். இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா 70வது வயசுல வந்து ஓஞ்சிருவாங்க. பட் நம்மளுடைய தலைவர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இப்பதான் துவக்க விழாவை ஆரம்பிச்சு இந்தியாவுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு காட்டிக்கிட்டு இருக்கார். ஸோ இன்னும் 10-15 வருஷம் அதை தொடர்ந்து நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. பட் என்ன பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய நாட்டுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான முக்கியமான ஒரு தலைவர் வந்து நரேந்திர மோடிஜி. ஏன்னா நம்ம நாடு வந்து திசை இல்லாம, திக்கு இல்லாம, எங்க வேணாலும் போகக்கூடிய ஒரு நிலைமையில போய்கிட்டு இருந்துச்சு. இவர் பிரதமரா வந்ததுக்கு அப்புறம் சுமார் ஒரு 6.5 வருஷம் அதை வந்து பிடிச்சு நிறுத்தி நம்ம நாடு உண்மையான பாதையில் எங்க போகணுமோ அங்க கொண்டு போயிட்டு இருக்காரு. பட் எதுக்காக நம்ம மைக்ல இது பேசுறோம் அப்படின்னா, தமிழக மக்களுக்கு வந்து அவர் பண்ணக்கூடிய சாதனைகள், பாரதிய ஜனதா கட்சி உண்மையாலுமே என்ன பண்ணிருக்கு, லாஸ்ட் 6 வருஷத்துல மோடிஜி அவர்கள் நம்ம தமிழக மக்களுக்கு என்ன கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தப்பான கண்ணோட்டம் வந்து தமிழகத்தில் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கட்சிக்காரங்க கிட்ட டிவி கிடையாது, நம்முடைய கட்சிக்காரங்க கிட்ட பெரிய பெரிய கம்பெனி கிடையாது, நம்முடைய கட்சிக்காரங்க வந்து கான்ட்ராக்ட் எடுத்து செலவு செஞ்சு அது மூலமா அரசியல் பண்றவங்க கிடையாது. இங்க இருக்கவங்க எல்லாருமே பாக்கெட்ல இருக்கிற 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் போட்டு உண்மையான தேசபக்தி மக்களா நம்ம நாட்டுக்கு ஒரு ஆன்மீக பாதையில நல்லது செய்ய நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் தான் இங்க இருக்கீங்க. சோ நம்ம கிட்ட ஊடகம் இல்லாதனால ஊடக பார்வையில வந்து தப்பான சில கண்ணோட்டத்தை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சோ மூணே விஷயத்தை மட்டும் இன்னைக்கு பேசணும் அப்படின்னு என்னுடைய ஆசைங்க. தமிழ்நாட்டுல ஒரு ஃபேஷன் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல T shirt, orange colour T shirt போட்டுட்டு ஹிந்தி தெரியாது போடான்னு 4 பேர் பிரிண்ட் அடிச்சு போட்டுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தமிழை வளர்க்கிறோம், தமிழை வளர்க்கிறோம்னு பொய் சொல்லிட்டு தெரியுறாங்க. உண்மையாலுமே வளர்க்குறாங்களான்னு பாத்தீங்கன்னா, நரேந்திர மோடி அவர்கள் ஐநா சபைக்கு போறாரு, நியூயார்க் போறாரு, அமெரிக்கா போறாரு, தன்னுடைய உரையை வந்து தமிழ்ல துவக்கிறார். கணியன் பூங்குன்றனார் அவர்கள் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்றாரு. இதே நரேந்திர மோடி அவர்கள் சீனாக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற பிரச்சனைக்காக பார்டர்ல போய் நம்மளுடைய சிப்பாய்கள்கிட்ட பேசும்போது திருக்குறளை கோட் பண்ணி பேசுறாரு. இதே நரேந்திர மோடி அவர்கள் வந்து உலகத்துல மிக முக்கியமாக நடக்கக்கூடிய சீன பிரதமர் மீட்டை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கூகுள் எல்லாமே தமிழ்நாடு என்ன, மகாபலிபுரம் என்ன, உலகத்துல எல்லாருமே பாக்குறாங்க. அதுக்காக ஸ்பெசிபிக்கலி அவரு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். ஏன்னா உலகத்துல எல்லாருமே தமிழ்நாட்டை அன்னைக்கு பார்க்கட்டும் அப்படின்னு. இதே நரேந்திர மோடி அவர்கள் வந்து கம்பராமாயணத்தை கோட் பண்றார். இதே நரேந்திர மோடி அவர்கள் வந்து புறநானூரை கோட் பண்றார். இங்க வந்து தமிழ் தெரியாதவர்கள், தமிழ் பேச அருகதை இல்லாதவர்கள் வந்து தமிழை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்ப நல்ல விஷயம் என்ன நடந்துட்டு இருக்காங்க, லாஸ்ட் ஒரு 6 மாசமா வந்து சாயத்தை நம்ம வெளுத்து வாங்கிட்டோம். எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உண்மையாலுமே தமிழுக்காக யாரும் நிக்கிறாங்க அப்படின்னு. சோ தமிழ் அரசியல் அப்படின்னு 51 வருஷமா பண்ணிட்டு இருக்கிற அரசியலை வந்து 2021 நம்ம முடிவு கண்டிப்பா கொண்டு வருவோம். அதை பத்தி எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா புதிய கல்விக் கொள்கை. அதுல ஹிந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு புதிய கல்விக் கொள்கையில வந்து இந்திய திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க. நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் வீட்டுல அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்கூல், சிபிஎஸ்இ ஸ்கூல்ல சென்னையில ஓன் பண்றாங்க. அந்த ஸ்கூல்ல இருக்கிற மூன்றாவது ஒரு மொழி வந்து ஹிந்தி மொழி. டிஎம்கே அப்படிங்கிற கட்சியில வந்து கிட்டத்தட்ட 47 பேர் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள், எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், மாவட்ட தலைவர்களா இருக்கலாம். அவங்க சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறதுல ஹிந்தி வந்து ஒரு மொழி. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு மும்மொழி, நாட்டுக்கு 2 மொழி. ஏன்னா நாடு நாசமா போகணும் அப்படிங்கறது அவங்களுடைய ஒரே எண்ணம். அதை கூட நம்ம தோலுரிச்சு காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கோம். காரணம் என்னன்னா, இது அரசியல் கிடையாது, இது உண்மை. அரசியல் வந்து எலெக்ஷன் வரும்போது நம்ம பேசுவோம், அரசியல் பண்ணுவோம். இப்ப நம்ம பேசுறது தமிழக மக்களுக்கு உண்மை. உண்மையாலுமே யாரு பண்ணிருக்கா? தமிழ்நாட்டுக்கு 6 வருஷத்துல யாரு செஞ்சிருக்காங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிக்கு யாரு 6000 ரூபாய் 6000 ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிக்கு யாரு இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு யாரு வீடு கட்டி கொடுக்குறாங்க பிரதமர் திட்டத்துல? இதெல்லாம் பேச வேண்டிய தருணத்தில் இருக்கோம் அப்படின்னா கட்சி ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துருங்க. சோ அதனாலதான் இந்த மாதிரி நம்ம ஒரு மோடிஜி அவர்கள் பிறந்த நாளை செலிப்ரேட் மட்டும் பண்றது இல்ல, நாம அவருடைய சாதனைகளை நம்ம விளக்கி மக்கள்கிட்ட சொல்றோம். உண்மையான தலைவன் யாருன்னு. கல்யாணம் பண்ணிக்கல அல்லது கல்யாணம் பண்ணாரு, நாட்டுக்காக வாழ்க்கைய அர்ப்பணிச்சிட்டாரு, துணிஞ்சு நிக்கிறார். இப்ப நீங்க சைனா பார்டர் போய் பாத்தீங்கன்னா தெரியும், 16,700 ஃபீட் ஹைட்ல அந்த ஹைட்ல யாருமே ஏறினது இல்லைங்க. அது ஒரு மாதிரி அன்டிஸ்பியூட்டட் அன்கன்டெஸ்டட் டெரிட்டரி மாதிரி. ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா ஏறி மேல நிக்கிறாங்க. சைனாக்காரன் கீழே இருக்கான். எப்பவுமே உங்களுக்கு தெரியும், மலை மேல மேல இருந்தீங்கன்னா மலை கீழே இருக்கவனுக்கு அட்வான்டேஜ் இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் சைனா லைஃப்ல பயப்படுறான். அதுக்காகத்தான் டெய்லி வந்து வம்புக்கு இழுத்துட்டு இருக்கான். இதே வேற தலைவர்கள் வேற பிரைம் மினிஸ்டர்ஸ் இருக்கும்போது சைனாவை பொறுத்த வரைக்கும் நம்ம தாரை வாங்கி கொடுத்துட்டோம். அது ஈஸ்டர்ன் சைனா தவாங்கா இருக்கலாம், லடாக்கா இருக்கலாம், கேள்வி கேட்காதப்ப சைனாக்கார சந்தோஷமா இந்தியா இந்தியான்னு சொல்லிட்டு இருந்தான். எப்ப நாம கண்ணு கண் பார்த்து நிக்கிறோமோ ஃபர்ஸ்ட் டைம் குறைச்சல் கொடுக்கறான். இவரை மாதிரி ஒரு தலைவர் நம்ம நாட்டுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு உண்மையாலுமே நம்ம புண்ணியம் பண்ணிருக்கணும். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அவருடைய குடும்பத்துக்கு அவங்க நடத்துற கம்பெனிக்கு பெனிஃபிட் ஆகணும்னு முடிவு எடுக்கிறாரா, நாட்டுக்கு நல்லது நடக்கணும். அது டிமானிட்டைசேஷனா இருக்கலாம், அது வந்து ஜிஎஸ்டியா இருக்கலாம், காஷ்மீர்ல 370 நாம என்ன நீக்கணுமோ அதா இருக்கலாம், இந்தியாவுக்குள்ள வந்து நம்ம கொண்டு வந்த ஏகப்பட்ட சட்டங்களா இருக்கலாம். எல்லாமே நாட்டு மக்களுக்காக. நம்ம கட்சியோட முக்கியமான தலைவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயஜி அவர் சொல்லுவார், நம்ம கட்சியோட முக்கியமான வேலையை வந்து கடைசியில நிக்கிற மனிதனுக்கு போய் நல்லது பண்ணணும் அப்படின்னு. முன்னாடி இருக்கிற மனிதனுக்கு நல்லது பண்றதுக்காக பாஜக இல்லை, கடைசியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு நல்லது பண்ணணும். அந்த மனிதனுக்காகத்தான் நம்மளுடைய பாரத பிரதமர் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு திட்டமும் ஒரு ஒரு விஷயமும் கடைசி கோடியில நிக்கிற ஒரு மனிதன், கன்னியாகுமரி பார்டர் நிக்கிற ஒரு மனிதன், நாகாலாந்து நிற்கக்கூடிய ஒரு மனிதன், குஜராத் துவாரகால் நிற்கக்கூடிய ஒரு மனிதன், காஷ்மீர் நிற்கக்கூடிய மனிதனுக்காக நாம் முடிவு எடுத்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவரை வந்து ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கி தமிழக அரசியல 2019 லோக்சபா எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா go back Modi, go back Modi 350 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஐடி வச்சு இந்த மாதிரி போட்டாங்க. நீங்க 2021ல பாருங்க எப்படி நம்ம தமிழக அரசியல் களம் மாறுது. ஏன்னா அது காரணம் வந்து உங்களுடைய உழைப்பு. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. காரணம் என்னன்னா, பாஜக கோட்டையா இருந்த கோயம்புத்தூருக்கு ஈக்குவலண்டா ஃபைட் கொடுத்து நிக்கிறீங்க. ரீசெண்டா நம்மளுடைய மாநில தலைவர் முருகன்ஜி அவர்கள் வரும்போது எவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு அவர் கொடுத்து, எவ்வளவு பெரிய ஒரு நிறைய பேர்த்த கட்சியில சேர்த்தி தமிழ்நாட்டையே கலக்கடிச்சிட்டீங்க. அது ஸ்பெஷலி வந்து நம்மளுடைய தலைவர் ருத்ரகுமார் அண்ணன் அவர்களுக்கு நான் ஒரு பதிவு இங்க போட்டாகணும். காரணம் என்னன்னா, தன்னலம் இல்லாம மோடிஜி மாதிரி அவரு முன்னாடி இருந்து அடிச்சிட்டு இருக்காரு. நம்ம பார்வையாளர் சின்னசாமி அண்ணன் அவர்கள் தலைமையில சீரியமா பக்காவா பண்ணிட்டு இருக்கீங்க. சோ நீங்க நரேந்திர மோடிஜி பர்த்டேக்கு ஒரு பிரசன்ட் கொடுக்கணும். பர்த்டேக்கு நம்ம எப்பவுமே பிரசன்ட் கொடுப்போம். நரேந்திர மோடிஜி இங்க இல்ல கொடுக்க முடியாது, பட் அவர் கொடுத்துடலாம். 2021 அசம்பிளியில திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஒரு எம்எல்ஏ போய் நீங்க உட்கார வைக்கணும். நீங்க உட்கார வைக்கிறது தான் நரேந்திர மோடி அவர்களுடைய 70வது பிறந்த நாளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அன்பு பரிசு. 2024 திருப்பூர் மாவட்டம் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு எம்பி அனுப்பணும். இப்ப தமிழ்நாட்டில இருந்து போற எம்பி எல்லாம் பாருங்க, எங்களோட டிபேட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு எம்பி எஸ்கேப் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த எம்பி சொல்றாரு, எனக்கு உண்மையாலுமே தமிழ் படிக்க தெரியாது, because நான் மான்ஃபோர்ட்ல நான் வந்து பிரெஞ்சு படிச்சேன், பட் இவங்க தான் வந்து தமிழை வளர்க்குறவங்க. இதே மாதிரி இருக்கிற எம்பி எல்லாம் போய் பாத்தீங்கன்னா எப்படி நிக்கிறாங்கன்னா, அவங்களுடைய குடும்பத்துக்கு அவங்க நடத்துற சேனலுக்கு பெனிஃபிட் இருந்ததுன்னா ஒரு பாலிசியை போடுவாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா தமிழ்நாட்டுல லாஸ்ட் 10 வருஷமா சென்ட்ரல்ல இருந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு நம்ம கட்சியில இருந்து வாங்குறோமோ தவிர எம்பி நாளை கிடைக்க மாட்டேங்குது. நீங்க திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா மாவட்டத்திலிருந்து நீங்க எம்பி அனுப்பிச்சீங்கன்னா உண்மையாலும் தமிழ்நாடு எந்த ஒரு பாதையில போகணுமோ நீங்க அதை காட்டணும். அன்பு தம்பியா இந்த கட்சியில உங்க எல்லாத்தோட நான் ரொம்ப ஜூனியருங்க. நான் கட்சிக்கு வந்து 18 நாள் தான் ஆகுது. நீங்க எல்லாருமே 20 வருஷம் 30 வருஷம் ஜனசங்கத்துல பிஜேபியில வேற வேற காலகட்டத்துல எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணி நீங்க அரசியல் பண்ணிருக்கீங்க. உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் நான் சமர்ப்பணம் பண்ணிடுறேங்க. நம்ம கட்சியில வந்து சீனியர் ஜூனியர்னு கிடையாதுங்க. நாங்க பேசுறதுக்காக மேலே ஏறி நிக்கிறோம். இங்க எல்லாருமே தொண்டன் தான், எல்லாருமே தலைவன் தான். ஏன்னா அமித்ஷாஜி அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய ஆரம்ப கால லாஸ்ட் 2 நிமிஷங்க. ஏன்னா சும்மா நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் கொடுக்கணும். அமித்ஷாஜி அவர்கள் கட்சி வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சாருன்னா, குஜராத்ல பூத் நம்பர் 37, அகமதாபாத்ல பூத் ஏஜென்ட் 37 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஒரு இன்டர்வியூல ஒருத்தவங்க அமித்ஷா கிட்ட கேக்குறாங்க, சார் நீங்க வந்து குஜராத்தோட ஹோம் மினிஸ்டரா இருந்திருக்கிறீங்க, இந்தியாவோட ஹோம் மினிஸ்டரா இருக்கீங்க, பெரிய தலைவர், உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்த விஷயம் எது அப்படின்னு. அமித்ஷா ஜி சொன்னது, இன்னும் என்னுடைய அரசியல் அனுபவத்துல 37 வருஷமா பூத் நம்பர் 37 பிஜேபியை தவிர யாரும் அங்க லீட் எடுக்கலன்னு சொன்னார். அந்த கம்பீரம், அந்த எண்ணம், அந்த சாணக்கியத்தனம் இங்க இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்கள்ட்டையும் வரட்டும். உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு சின்னது பெருசுன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு சின்னவரா இருப்பீங்க, 10 வருஷம் கழிச்சு நீங்க அடுத்த பிரதமரா கூட இருக்கலாம். பட் அந்த பொறுப்பை பக்காவா பண்ணுங்க. 24 மணி நேரம் உங்க எண்ணத்தை அதுல போடுங்க. உங்களை தாண்டி பிரம்மனே வந்தா கூட பிஜேபி இருக்கக்கூடிய அந்த பூத்துல பிஜேபி தான் மலரணும், தாமரை தான் மலரணும். அந்த எண்ணத்தை நீங்க எடுத்துக்கங்க. பெரியவன் சின்னவன் ஈகோ பார்க்காதீங்க. இன்னைக்கு பொறுப்பு இருக்கும் பொறுப்பு இருக்காது, நாளைக்கு இன்னொரு தலைவர் வருவாரு, பொறுப்பு இருக்கும் பொறுப்பு இருக்காது, அதெல்லாம் பார்க்காதீங்க. நாம வேலை செய்யறது பாஜக கோசரம், நாம வேலை செய்யறது பிரதமர் மோடிஜி கோசரம். இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு இன்னொருத்தர் இருப்பார். இன்னைக்கு ருத்ரகுமார் அண்ணன் இருப்பார், நாளைக்கு இன்னொரு அண்ணன் இருப்பார். எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதனால ஒருங்கிணைந்து டீமா வச்சு அடிங்க. 2021ல மாற்றத்தை காட்டணும். ஆல்ரெடி அவங்களுடைய அஸ்தி அந்த செங்கலை நாங்க எல்லாமே புடுங்கிட்டு இருக்கோம். நீங்களும் கூட நில்லுங்க, அஸ்திவாரத்தை உடைச்சிடலாம். 2021ல பேச்சு வந்து ஓட்டா மாறணும். அப்பதான் நமக்கு ஒரு மரியாதை, ஒரு எம்எல்ஏவை நீங்க எலெக்ட் பண்ணி அனுப்புவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த விழாவினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தது நம்மளுடைய மாவட்ட தலைவர், மாநகர தலைவர், இங்க இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய